பட்டா நிலத்தில் செல்லும் நிலவியல் வண்டிப்பாதை அரசுக்கு சொந்தமானதா, பட்டாதாரருக்கு சொந்தமானதா? ஆக்கிரமிப்புகளை அகற்ற 2.5 ஆண்டுகளாக சென்னை உயர்நீதிமன்றம், வருவாய் நீதிமன்றங்களில் நடத்திய சட்ட போராட்டங்கள் மற்றும் கோவை மாவட்ட வருவாய் அலுவலர் வழங்கிய உத்தரவு குறித்து விவரிக்கும் வீடியோ தொகுப்பின் முதல் பகுதியுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்துவிட்டு இந்த இரண்டாவது பகுதியை காணலாம் வாருங்கள்.
பகுதி 2 நாம் பார்த்துள்ளோம். அந்த பகுதி 2ல இந்த ஆக்கிரமிப்பை எதிர்த்து தொடர்ந்து 2.5 ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தி வரக்கூடிய ரத்னகுமார் அவர்கள் தன்னுடைய பேட்டியில சில விஷயங்களை சொல்லுவார், அதையும் பார்க்கலாம்.
கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் குறும்புபாளைய கிராமம் போத்தனூர் ரத்னகுமார் பேசுகிறேனுங்க. மெயின் ரோட்டுக்கு அருகில் உள்ள வண்டி பாதைக்கு இருபுறம் ஒரே நபரோட பூமியா இருக்கிறதுனால அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்துட்டு அந்த வண்டி பாதையை அடைச்சு வச்சுட்டாங்க. இது சம்பந்தமா நான் சார் ஆட்சியர் பொள்ளாச்சி அவர்களுக்கு ஒரு மனு கொடுத்தேன். ஆக்கிரமிப்பு பண்ணி கொடுக்க சொல்லி மனு கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் வருவாய் வட்டாட்சியர் பொள்ளாச்சி அவர்களுக்கு மனு கொடுத்தோம், அவரும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மனு கொடுத்தோம், அதன் பேரிலும் எந்த நடவடிக்கை இல்லை. அதன் பின்னர் Kongu news 007 Dheeransamy அண்ணன் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் ஆலோசனையின் பேரில் சென்னை நில நிர்வாக ஆணையத்துக்கு மறுபடியும் ஒரு மனு கொடுத்தோம். அதன் பேரில் எந்த நடவடிக்கை இல்லை. பின்னர் 6 மாதங்கள் கழித்து ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி சென்னை உயர்நீதிமன்றம் இது வருவாய் ஆவணங்கள்ல பாதையா இருக்கிறதுனால அந்த பாதையில் இருக்கிற தடைகளை நீக்கி கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நாம் நமது Kongu news 007 YouTube சேனல்ல நில உரிமை தொடர்பான 123வது விழிப்புணர்வு காணொலியை வெளியீடு செய்கிறோம். இந்த காணொலிகள் அனைத்தும் நில உரிமை தொடர்பாக என்னுடைய அனுபவ தொகுப்புகள். என்னோடு சேர்ந்து களத்தில் பணியாற்றி தங்களது நில உரிமையை மீட்க போராடிய நண்பர்களுடைய வெற்றி கதைகள் குறித்து தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தாலுகா குரும்பபாளையம் கிராமத்தில் நிலவியல் வண்டிப்பாதை ஆக்கிரமிப்பு தொடர்பாக அதை அகற்றுவதற்காக தொடர்ந்து 2.5 ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தி நிலவியல் பாதை தனிப்பட்ட பட்டாதாரர்களுக்கு சொந்தமா அல்லது அரசுக்கு சொந்தமா என்பது குறித்து நாம் பார்த்துக் கொண்டு வர்றோம். இது பகுதி 2. பகுதி 1 ஏற்கனவே நீங்க வெளியீடு செய்துள்ளோம். அந்த பகுதி 1க்கான லிங்கை கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குற, அதை பார்த்துட்டு இந்த பகுதி 2க்குள் வந்தாதான் உங்களுக்கு புரியும். ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக வருவாய்த்துறை முறையிட்டு நடவடிக்கை இல்லை. நடவடிக்கை இல்லாத காரணத்தால் சென்னை ஒன்றியத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஆக்கிரமிப்பை அகற்ற தீர்ப்புரை பெறப்பட்டது. அதை எதிர்த்து அவங்க வந்து மாவட்ட வருவாய் அலுவலரும் ஆக்கிரமிப்பாளர்கள் முறையிடுகிறார்கள். ரிவ்யூ பெட்டிஷன் போறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு. ஆக்கிரமிப்பை அகற்ற போராடும் நம்முடைய விவசாய நண்பர்கள் கண்டெம்ட் ஆஃப் பெட்டிஷனுக்கு போறாங்க. அதில் ஒரு தீர்ப்புரை வரப்பெறுகிறது. ஒரு மாதத்துல UDR பிழை திருத்தம் செய்ய மாவட்ட வருவாயாளருக்கு உத்தரவிடப்படுகிறது. அந்த மாவட்ட வருவாயாளர்கள் 4 விசாரணை நடத்தும் 8 மாதங்களாகியும் எவ்வித உத்தரவும் பிறப்பிக்கல. உத்தரவை நிறைவேற்றாத வருவாய்த்துறையின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டது. இதை பெற்றுக்கொண்ட மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் உடனடியாக இந்த 8 மாதமாக 4 முறை விசாரணை நடத்தி நிலுவையில் வைத்துள்ள அந்த தீர்ப்புரையை 8 மாதங்களுக்கு பின்னிட்டு 19/12/2023 உத்தரவிட்டுள்ளதாக இந்த உத்தரவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இது கிடைக்கப்பட்டதே கிட்டத்தட்ட இந்த மாத இறுதியில தான், அதாவது 12வது மாத இறுதியில் தான் இந்த உத்தரவு நகல் கிடைக்கப்பட்டுள்ளது. அதாவது கண்டெம்ட் நோட்டீஸ் அவர்கள் கைக்கு போன பிறகு இந்த உத்தரவை அவசர அவசரமாக தயாரித்து வெளியிட்டுள்ளார்கள். இதுல எதிர்மனுதாரர்களான ஆக்கிரமிப்பை அகற்ற போராடும் நமது நண்பர்களுடைய வாதுரையில சொல்லப்பட்ட செய்திகளை இந்த தீர்ப்புரையில கொடுத்திருக்காங்க. குறிப்பாக நம்ம பெட்டிஷன்ல சொன்ன அதே சங்கதிகளை தான் இதுலயும் அப்படியே எடுத்து போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்ல வராங்கன்னா, வருவாய் நிலை ஆணையன் 26/15 கீழ்கண்டபடி கூறப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு நாம கொடுத்ததை அப்படியே எடுத்து போட்டிருக்காங்க. அதுல நிலவியல் வண்டிப்பாதையோ ஓடையோ பட்டா நிலத்தில் போனாலும் அது டீட்டெயில் மார்க் கொடுத்திருந்தால் அதில் ஆக்கிரமிப்பாளர்கள் அதை அழித்தாலோ அல்லது ஆக்கிரமிப்பு செய்தாலோ அதை அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லி அதை அகற்றுவதற்காக தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பயன்படுத்தி வருவாய் வட்டாட்சியர் அந்த ஆக்கிரமிப்புகளை பூரணமாக அகற்றலாம் சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு உதாரணமாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் நல்லூர் கிராமத்தில் புலையன் 564/3 நிலவியல் வண்டிப்பாதை இல்லை என்றும் அது UDR தான் தவறுதலாக ஏற்பட்டுள்ளது என்றும் பட்டாதாரர்கள் அதை அடைத்து ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். அதை எதிர்த்து அதை பயன்படுத்தக்கூடிய அந்த பொதுவழிப்பாதையை பயன்படுத்தக்கூடிய விவசாயிகள் எல்லாம் முறையிடுகிறார்கள். வருவாய்த்துறை இதை ஒத்துக்கொண்டு இந்த மாதிரி 26/15 ஆமோதித்து இந்த ஆக்கிரமிப்பை அகற்றச் சொல்கிறார்கள். அது சென்னை உயர்நீதிமன்றம் வரை சென்று அது ஒரு அரசாணையாக திரும்ப வெளியிடப்படுகிறது. அதை நாம் மேற்கோள் காட்டி ஏற்கனவே வீடியோ வெளியிட்டுள்ளோம். அந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. அதையெல்லாம் சுட்டி காட்டுறாங்க. அடுத்ததாக இந்த தீர்ப்புல பொள்ளாச்சி வட்டாட்சியர் அறிக்கை வருது. அவருடைய அறிக்கை முற்றிலுமே ஆக்கிரமிப்பாளர்களுக்கு சாதகமாக கிராம கணக்குகளை மறைக்கக்கூடிய வகையில தான் அவங்க சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த புலங்கள்ல வரக்கூடிய வண்டி பாதையானது எவ்வகையிலும் பயன்பாட்டு இல்லை, கடந்த 30 ஆண்டுகளாக இது யாருமே பயன்படுத்துறது கிடையாதுன்னு சொல்லிட்டு இது ஒரு வாய்க்காலாக, அதாவது நீர் ஓடையாக அவ்வப்போது பயன்படுத்தப்படக்கூடியது அப்படின்னு சொல்லி இவருடைய அறிக்கை முழுமையாக ஆக்கிரமிப்பாளருக்கு ஆதரவாக அவருக்கு சாதகமாக சொல்லப்பட்டுள்ளது. ஒன்றும் அரசியல் பின்புலத்தில் கொடுக்கப்பட்ட ஃப்ரெஷரோ இல்லது இப்படி கொடுக்கப்பட்ட ஃப்ரெஷரோ என்பது நமக்கு தெரியல. ஆனால் முழுமையாக மறைத்துத்தான் இவர் இந்த அறிக்கையை கொடுத்திருக்காரு. இவர்களெல்லாம் அரசு பணியில ஏன் அரசு ரெக்கார்டுகளையே மறைச்சு ஒரு அறிக்கையை தயார் பண்ணி கொடுக்குறாங்க என்பது நமக்கு தெரியவில்லை. இவர்கள் மீதெல்லாம் கட்டாயமாக துறை ரீதியாக கடும் நடவடிக்கைகள் எடுத்தால்தான் இது போன்ற ஊழல் அறிக்கைகள் வராமல் தடுக்க முடியும், மக்களுக்கு உண்மையாக நீதி கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளும் கூட மிக துணிச்சலாக நிலவியல் வண்டிப்பாதையாக கிராம கணக்குல தாக்கலாகிருக்கு, ஆனா இதை மக்கள் பயன்படுத்தல 30 ஆண்டுகளா, இது நிலவியல் ஓடையா போகுது அப்படி சொல்லியிருக்காரு. அப்படி என்று இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் நிறைய இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்ட வருவாய் அலுவலர் விசாரணையில ஆஜரான நில அளவை மற்றும் பதிவேடுகள் துறையுடைய உதவி இயக்குனர் ஏடி சர்வே தன்னுடைய அறிக்கையை தாக்கல் செய்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, மனுதாரர் மற்றும் எதிர்மனுதாரர் ஆகியோருடன் இடப்பார்வை செய்ததுல இந்த புல எண்கள்ல வண்டிப்பாதை போவதாக கிராம கணக்குகள் உள்ளது, நிலவியலாகவும் உள்ளதுன்னு சொல்றாரு. நில உடைமை பதிவு மேம்பாட்டு சட்டத்தில் அளவு பணிகள் நடைபெற்றது தங்களுக்கு தெரியாது என்றும் 9/2 நோட்டீஸ் தங்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும் ஆக்கிரமிப்பாளர்கள் கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டா அந்த பழைய சிட்டாவின்படி இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் இருவருமே அப்பொழுது மைனராக இருந்துள்ளார்கள். அப்ப மைனராக இருந்தவர்களுக்கு எப்படி நோட்டீஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை அந்த சொல்ல வராரு. இது தொடர்புடைய ஆவணங்களை பரிசீலித்தலும் புலத்தணிக்கை செய்ததிலும் புல எண்கள், அதாவது இந்த 8 புல எண்கள் உட்பிரிவு எண்களை குறிப்பிட்டு வழியே செல்லும் நிலவியல் வண்டிப்பாதை பூமியில் இருந்துள்ளதும் இவை நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட கிராம வரைபடங்களில் வண்டிப்பாதை விளக்கியாக பதிவு செய்யப்பட்டுள்ளதால் மனுதாரர் கோரிக்கையை பரிசீலனை செய்ய இயலவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யார் மனுதாரர்? ஆக்கிரமிப்பாளர். மனுதாரர் கோரிக்கை தொடர்பாக மனுதாரர்கள் வாதுரை மற்றும் ஆவணங்கள், எதிர்மனுதாரர் வாதுரை மற்றும் ஆவணங்கள், பொள்ளாச்சி வட்டாட்சி அறிக்கை மற்றும் தொடர்புடைய வருவாய் ஆவணங்கள் ஆகியவை நன்கு பரிசீலனை செய்யப்பட்டன. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் குரும்பாளையம் கிராமத்தின் ரீசர்வே ரீசெட்டில்மெண்ட் பைசாலபதி ரெஜிஸ்டர் இது 1912ஆம் ஆண்டுக்குரியது. புலையன் 39 ஆனது 3.48 ஏக்கரில் தனியான பட்டா நிலமாக தாக்கலாகியுள்ளங்கிறத அவர் ஒப்புக்கொள்றார். நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட புலையோட புத்தகத்தில் புல எண்கள் 39, 39 3 மற்றும் 42 ஆகியவற்றில் நிலவியல் பாதை விளக்கியில் காண்பிக்கப்பட்டுள்ளது. இப்பொருண்மையில் புல வரைபட புத்தகம் மற்றும் கிராம வரைபடத்தை பரிசீலனை செய்ததில் போத்தனூர் நத்தத்திலிருந்து நிலவியல் பாறை ஆரம்பித்து இந்த 8 உட்பிரிவு புலன்கள் வழியாக பட்டா நிலங்கள் வழியாக சென்று பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பிரதான சாலையை அடைகிறது. மேற்கண்ட பட்டா புலங்கள் அனைத்தும் தனியாக உட்பிரிவு செய்யப்பட்டு வண்டிப்பாதை என குறிப்பிடப்பட்டு பட்டாதாரர்கள் பெயரில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேற்கான் போத்தனூர் நத்தத்திலிருந்து அரசு புறம்போக்கு காலைகள் 63 மற்றும் 64 தார் சாலைகள் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்குன்னு அதையெல்லாம் சொல்ல வராரு.
நில அளவை மற்றும் நில பதிவுருக்கள் பராமரிப்பு பணிக்கான அறிவுரைகள் பக்கம் எண் 50ல தள விவர குறியீடுகள் தொடர்பான பத்தியில பூமியில் தற்போது இல்லாது போனாலும் நடைபாதை, வண்டிப்பாதை, கால்வாய் போன்ற முக்கியமான விளக்கிகளை விட்டுவிடக் கூடாது. அவற்றை புல அளவு சுவடியிலும் கிராமப்படத்திலும் தொடர்ந்து காண்பிக்க வேண்டும். அத்தகைய விளக்கிகள் வழக்கழிந்து போனாலும் அவை ஆக்கிரமிப்புகளாக கருதப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சொல்றார். 1979 நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம் அறிவிக்கப்பட்ட போது அந்த நில உடைமை மேம்பாட்டு திட்ட பணிகளுக்கு நில அளவை செய்ய புலத்திற்கு செல்லும் போது அந்த புலத்துல ஏற்கனவே கிராம வரைபடத்திலையும் புலப்படச்சுவடியிலையும் பாதை விளக்கி காட்டப்பட்டிருக்கு. ஆனால் அவர்கள் நேரில் போய் பார்க்கும்பொழுது அந்த பாதை இல்லை, அது ஏதோ உழவு பணி செய்தோ அல்லது கட்டடங்கள் அமைத்தோ இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் பாதை விலக்கி நீங்கள் நீக்கி வழக்கொழிந்து விடக்கூடாது, அவைகள் தொடர வேண்டும். அந்த இடங்கள் ஆக்கிரமங்களாக, அதாவது என்க்ரோஜாக கருதி யாரால் அது ஆக்கிரமம் செய்யப்படுகின்றது குறிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாரு. இந்நேர்வில் மாவட்ட துணை நிர்வாக நீதிபதி மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் சர்மிளா அவர்கள் இறுதியாக தனது உத்தரவில் குறிப்பிட்டுள்ளதை கீழே காணலாம். இந்நேர்வில் மனுதாரர்கள் நில உடைமைகளை புதுப்பிக்கும் திட்டப்பணிகள் முடிவுற்று 1923ஆம் ஆண்டு நில அளவை சட்ட விதி 13 கீழான அறிவிக்கை மாவட்ட அரசிதழில் வெளியிடப்பட்டு சுமார் 35 ஆண்டுகள் கழித்து நில உடைமைகளை புதுப்பிக்கும் திட்டப்பணியில் தங்களுக்கு எவ்வித அறிவிப்பும் வழங்கப்படாமல் தங்களுக்கு பாத்தியப்பட்ட புல எண்கள்ல உட்பிரிவு செய்யப்பட்டு விளக்கியில் பதிவு செய்யப்பட்டுள்ளதை நீக்கம் செய்து தர கோரியுள்ளதை ஏற்க இயலாது என்றும், மேலும் மனுதாரர்கள் நீக்கம் செய்து தர கோரியுள்ள புல எண்கள் நிலவியல் பாதை விளக்கிகள் போத்தனூர் நத்தத்திலிருந்து குறிப்பிட்ட புல எண்கள் வழியாக தொடர்ச்சியாக அமைந்துள்ளதாலும் இந்த இடையில இந்த நிலவியல் வண்டைப்பாதை மற்றும் நிலவியல் சாதை விளக்கிகளை நீக்கம் செய்யும் போது பாதையின் தொடர்ச்சி அறுபட்டு போகும் என்றும், நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்தின் போது பட்டா நிலங்களில் பயன்பாட்டில் இருந்து வண்டிப்பாதைகள் சாலைகள் மட்டுமே நிலவியல் வண்டிப்பாதைகள் மற்றும் நிலவியல் சாலைகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்பதாலும் மனுதாரர் கோரியபடி குரும்பபாளையம் கிராமப்புற எண்கள்ல குறிப்பிட்ட எண்களை சுட்டிக்காட்டி ஆகியவற்றை நிலவியல் சாலை என நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட ஆவணங்களில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள பதிவுகளை நீக்கம் செய்ய கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டு வழக்கு விசாரணை முற்றாக்கி உத்தரவிடப்படுகிறதுன்னு வழக்க முடிச்சிடுறாங்க. அரசாணை எண் 2615 படி அரசு நிலமாக கருதி அதில் உள்ள ஆக்கிரமிப்புகளை தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 படி வருவாய் வட்டாட்சியர் அப்புறப்படுத்துவதற்கு முழு அதிகாரம் உள்ளது என்பது இதன் மூலம் மீண்டும் நிரூபணமாகிறது. இந்த சட்ட போராட்டங்களை தொடர்ந்து 2.5 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சட்ட போராட்டத்தின் அடுத்த பகுதியாக இந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய வழக்கு. ஏக இந்த வழக்கை எவ்வளவு நீளமாக இழுத்தடிக்க முடியுமோ அவ்வளவு நீளமாக ஆக்கிரமிப்பாளர்கள் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் இருவரும் வழக்கறிஞர்களாக இருப்பதும், இருவரும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலப்புலன்கள் கொண்டவர்களாக இருப்பதாலும், அவர்களுக்கு ஒரு மூத்த வழக்கறிஞர் உறவினராக நெருக்கமாக இருப்பதாலும், ஒரு வருவாய்த்துறை அமைச்சரே அவருடைய உறவினராக இருக்கக்கூடிய காரணத்தால இதை இவ்வளவு தூரம் இழுத்தடிக்க முடிகிறது என்பதை நாம் காணும் பொழுது, நாட்டில் நீதியும் உண்மையும் சத்தியமும் தலைதூக்க வேண்டுமெனில் நீதிமன்றங்களுடைய உதவியைத்தான் நாம் நாடி செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அதே போல நாம் அடுத்தடுத்து இந்த சட்ட போராட்டங்களை விவரிக்கும் தொகுப்பு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.